விஜய் அவர்கள் நேற்று இரவு sivagangai யில் இருக்கக்கூடிய அஜித்குமார் அவர்களுடைய இல்லத்துக்கு நேற்று சென்றிருக்காங்க. அங்கே போயிட்டு பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு ஆறுதல் கூறியிருக்காரு. அவருடைய தம்பி இருந்திருக்காங்க, அவங்களுக்கும் ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அவங்களுடைய தாயாருக்கு ஆறுதல் சொல்லியிருக்காங்க. அங்கே 2 லட்சம் ரூபாய் வந்து நிதி உதவி கொடுத்ததா அவருடைய தம்பியை சொல்றாரு. அங்கே இருந்த அஜித்குமார் அவர்களுடைய புகைப்படத்திற்கு மரியாதை செலுத்திட்டு உங்களுக்கு துணையாக இருப்போம், தமிழக வெற்றி கழகம் எப்போதும் துணையாக இருக்கும் அப்படின்ட்டு தாயார்கிட்ட சொல்லிட்டு தம்பிக்கிட்டையும் ஆறுதல் கூறிட்டு எப்போது வேண்டும்னாலும் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகிகள்கிட்ட நீங்கள் கேட்டீங்கன்னா உங்களுக்கு தேவையான உதவிகள் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியாக கிளம்பிட்டாங்க. ஏன்னா விஜய் அவர்கள் அங்கே போகிறதே வந்து முன்கூட்டியே எல்லா இடங்கள்லையும் செய்தியாக்கப்படலை. என்ன காரணம்னா, விஜய் அவர்கள் அங்கே போகும்போது கூட்டம் வந்து அதிகமாக கூடிடக்கூடாது, கட்சியினராக இருக்கட்டும் அதே மாதிரி ஊர் மக்களாக இருக்கட்டும் இளைஞர்கள் வந்து அதிகமாக வந்துடக்கூடாது. அங்கே ஒரு இறப்பு நிகழ்வுல எப்படி இருக்கணும், அமைதியாக போயிட்டு அங்கே போய் மரியாதை செலுத்திட்டு வரணும் அப்படிங்கிற காரணத்தினால எந்த ஒரு செய்தி விளம்பரமும் இல்லாமல் நேரடியாக போயிட்டு ஆறுதல் மட்டும் சொல்லிட்டு வந்திருக்காரு விஜய் அவர்கள். இதை வந்து விமர்சனம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க திமுக உடன்பிறப்புகள். இந்த இறப்பை வச்சு அரசியல் ஆதாயம் தேடுறாரு, பிண அரசியல் செய்யறாரு அப்படின்ட்டு கேவலமான விமர்சனம் செய்யக்கூடிய திமுக உடன்பிறப்புகள்கிட்ட கேட்கிறேன். சாத்தான் குளத்துல இருவர் வந்து அடித்து கொல்லப்பட்ட சம்பவம், அங்க வந்து நேரடியாக udhayanidhi stalin போயிருந்தாரு, kanimozhi அவர்கள் போயிருந்தாங்க. அந்த இடத்துல நேரடியாக வீட்டில் போயிட்டு அவங்க வந்து ஆறுதல் சொல்லியிருந்தாங்க. அதுவும் பிண அரசியல் தானா அப்படின்ட்டு நீங்க பதில் சொல்லணும். பாதிக்கப்பட்டவர் வீட்டுக்கு போயிட்டு ஆறுதல் கூறுறதுங்கிறது வந்து ஒரு அடிப்படையான விஷயம். இது வந்து ஒரு அரசியல் செய்யறாரு அப்படின்ட்டு விமர்சனம் பண்றது கேவலமா இருக்கு. அதுவும் வந்து 2 லட்சம் தான் கொடுக்குறாரு, ஏன் வந்து 200 கோடி சம்பளம் வாங்குறவர் வந்து 2 லட்ச ரூபா தான் கொடுக்குறாரு, கோடிக்கணக்கில் கொடுக்க வேண்டியதான சொல்றாங்க. ஸ்டாலின் அவர்கள் காவல்துறையை கட்டுப்படுத்தாம அங்கங்க வந்து இளைஞர்களை பொதுமக்களை வந்து தாக்கி அடித்து கொண்டுகிட்டு இருப்பாங்க. நிவாரணம் கொடுக்கறதுக்காக தான் வந்து கோடிக்கணக்கில் சம்பாரிச்சு வச்சிருக்காரா? நீங்க தடுக்க வேண்டியது நீங்க அரசு, கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் செய்ய வேண்டியதை வந்து ஒழுங்கா செய்யாம இங்க பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்காம பாதுகாப்பு இல்லாம பாதிப்பை ஏற்படுத்துற அளவுல வந்து காவல்துறையை வச்சுக்கிட்டு நிவாரணம் கொடுக்கறதையும் கேவலப்படுத்துறது எந்த மாதிரியான ஒரு அரசியல் நடைமுறைன்னு தெரியல.